மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கில் காணி அபகரிப்பு வர்த்தமானி வாபஸ்.
வடக்கு மாகாணத்தில் நிலத்தீர்வு தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை, நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள நில உரிமை தீர்வு துறையால் வர்த்தமானி அறிவிப்பு எண் 2430 கடந்த மார்ச் 28ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் tamil அரசியல்வாதிகள் தொடர்ந்தும் அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டுக்கு எதிராக களத்தில் இறங்கியிருந்த நிலையில் தற்சமயம் குறித்த வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு அந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்டத்தில் இணைகிறது தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்.
2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட கிளை தலைவருமான சண்முகம் குகதாசன் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MS Taufiq ஆகியோருக்கு இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தின் பின்னரான ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் திருகோணமலை மாநகர சபை பட்டணம் சூழலும் பிரதேச சபை மூதூர், குச்சவெளி, தம்பலகாமம் ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க கட்சிகளுக்கிடையிலும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த சபைகளில் தவிசாளர் பதவிகளை இரு கட்சிகளும் புரிந்துணர்வின் அடிப்படையில் வகிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்சம் மற்றும் ஊழல் சர்ச்சை, கைது செய்யப்படவுள்ள 40 முன்னாள் எம்பிக்களின் பெயர் பட்டியல் வெளியீடு.
லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படவுள்ள 40 அரசியல்வாதிகளின் பட்டியலை ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலின் போது பேசிய முன்னாள் அமைச்சர் வீரவன்ச இந்த பட்டியலில் ராஜபக்சே மற்றும் ranil wickremesinghe அரசாங்கங்களை சேர்ந்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் இருப்பதாக தெரிவித்தார்.
இந்த பட்டியல் தொடர்பான நடவடிக்கை குறித்த வழிமுறைகளை பெறுவதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஒருவர் ஜனாதிபதி செயலகத்திற்கு தொடர்ந்து வருகை தருவதாக அவர் மேலும் கூறினார். நானும் அந்த பட்டியலில் இருக்கின்றேன். காஞ்சனா விஜயசேகர மற்றும் ரமேஷ் பத்ரனவும் இருக்கின்றனர். மைந்தானந்த அழுத்கமேவும் இதுபோல் கைது செய்யப்பட்டார். அமைச்சர்களின் கீழ் உள்ள துறைகளால் நடத்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த கைதுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த சம்பவங்கள் தொடர்பாக அமைச்சகங்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று வீரவன்ச கூறினார். மே மாதம் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக கூறிய அவர், ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக அவர்களை கைது செய்யாததால் தேர்தலில் வாக்குகளை இழந்ததாக அரசாங்கம் கருதுகின்றது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் வீரவன்ச வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலம் தொடர்பான ஒரு விவகாரம் தொடர்பாக லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் முன் ஆஜராக அழைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
யாழ் கோட்டை மற்றும் பழைய கச்சேரியை மரபுசார் சுற்றுலா தலமாக விருத்தி செய்ய நடவடிக்கை.
யாழ்ப்பாண கோட்டை மற்றும் யாழ்ப்பாண பழைய கச்சேரி போன்றவற்றை மரபுசார் சுற்றுலா நோக்கில் விருத்தி செய்வது தொடர்பில் உலக வங்கியின் பிரதிநிதிகளிடம் யாழ் மாவட்ட செயலர் எடுத்து கூறியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் நிலையான பொருளாதார அபிவிருத்தி, உட்கட்டுமானம் மற்றும் சுற்றுலா துறைகளை விருத்தி செய்வது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்தின் கோரிக்கையின் பேரில் உலக வங்கி கடந்த 2 மாதங்களாக பொருத்தமான திட்டங்கள் தொடர்பில் களத்தரிசிப்புகள் செய்து ஆராய்ந்து அடிப்படை தரவுகளை பெற்றிருந்தது. இதன் இறுதி அங்கமாக துறை சார்ந்து காணப்படும் அபிவிருத்தி தேவைப்பாடுகள், தடைகள், அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்து திட்டங்களை நிச்சயப்படுத்தும் வகையில் கடந்த 3 தினங்களாக வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்களை சந்தித்து வருகின்றனர். அவ்வகையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயற்பாட்டு முகாமையாளர் திரு அபித் கலி, செயற்திட்ட தலைவர் காயத்ரி சிங் மற்றும் உலக வங்கியின் ஏனைய பிரதிநிதிகள் உள்ளிட்ட 6 பேர் கொண்ட குழு யாழ்ப்பாண மாவட்ட செயலரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் அதனைத் தொடர்ந்து துறைசார் திணைக்களங்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாண நகர வெள்ள வடிகால் அமைப்பு அபிவிருத்தி, கழிவுநீர் சுத்திகரிக்கும் செயற்திட்டம், மாவட்டத்தில் உள்ள குளங்களை புனரமைக்கும் செயற்திட்டம், யாழ் நகர திண்மக்கழிவு முகாமைத்துவம், யாழ்ப்பாண கோட்டை மற்றும் யாழ்ப்பாண பழைய கச்சேரி போன்றவற்றை மரபுசார் சுற்றுலா நோக்கில் விருத்தி செய்தல், யாழ்ப்பாண மாவட்டத்தில் மீன்பிடி படகுத்தளம் மற்றும் மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி, அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கான புதிய முதலீடுகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகளின் திண்மக்கழிவு முகாமைத்துவம் ஆகிய திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
இச்செயற்திட்டங்கள் தொடர்பிலான திட்டங்கள் செயற்திட்ட முன்மொழிவுடன் மற்றும் சாத்தியப்பாட்டு அறிக்கைகள் போன்றவற்றை விரைவில் சமர்ப்பிக்குமாறும் உலக வங்கி குழுவினர் கோரியிருந்தனர். இக்கலந்துரையாடலின் இறுதியில் யாழ்ப்பாண பழைய கச்சேரி வளாகத்திற்கு உலக வங்கி குழுவினரை மாவட்ட செயலர் அழைத்துச் சென்று புனரமைப்பின் அவசியம் தொடர்பில் நேரடியாக விளக்கமளித்துள்ளார்.
உறங்காத colombo உல்லாச திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம்.
இரவு பொழுதில் உல்லாச செயற்பாடுகளை அதிகரிப்பதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தை அதிகரித்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல் மற்றும் colombo நகரில் அனுபவிக்கக்கூடிய உல்லாச அனுபவங்களை அதிகரிப்பதற்கும் கட்டமைப்பு ரீதியான அணுகலுக்கான தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய கடலோர இரவு பொழுது உறங்காத colombo தொனிப்பொருளின் கீழ் கொள்ளுப்பட்டி புகையிரத நிலையத்திலிருந்து தெஹிவளை வரைக்குமான 7.4 கிலோமீட்டர் தூரம் கொண்ட colombo கடலோர வீதியை அபிவிருத்தி செய்யும் கருத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் காலிமுகத்திடல் தொடக்கம் புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலை வரைக்கும் 400 மீட்டர் தூரமான வலயத்தில் அதிக கவனம் செலுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அல்பேனியா எல்லையை கடக்க முயன்ற 3 இலங்கையர்கள் கைது.
இத்தாலி குடியிருப்பு அனுமதிகளுடன் அல்பேனியாவுக்கு வடக்கு மெசடோனியா எல்லையை கடக்க முயன்ற 3 இலங்கையர்களை அந்நாட்டு அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய போலி ஆவணங்களுடன் எல்லையை கடக்க முயன்ற பின்னர் 3 இலங்கை குடிமக்களும் கோசாவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட ஒவ்வொருவரும் இத்தாலியை தங்கள் இலக்காக கொண்டிருந்ததாகவும் அதே நேரத்தில் போலியானதாக சந்தேகிக்கப்படும் ஆவணங்கள் மற்றும் பொருள் ஆதாரங்களாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 57, 51 மற்றும் 36 வயதான மூவரே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கடவுச்சீட்டு அல்லது விசா மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழகத்தில் கொரோனா பரவல் கட்டுப்பாடுகள் விதிப்பு.
தமிழகத்தில் கொரோனா இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சல் அதிக அளவில் பரவுவதால் மக்கள் கூடும் இடங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்குமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கொரோனா இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சல் வயிற்றுப்போக்கு பாதிப்புகள் கடந்த சில வாரங்களாக அதிகரித்து வருகின்றது. இதையடுத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் வழங்கியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழகத்தில் சமூக, கலாச்சார, ஆன்மீக நிகழ்ச்சிகள், அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள் அதிக எண்ணிக்கையில் நடைபெறுவதும் அதில் அதிகமானோர் பங்கேற்பதும் அதிகரித்துள்ளது. அந்த கூட்டங்களில் தொற்று பரவல் ஏற்படாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக கிருமிநாசினி பயன்பாடு, உணவு மற்றும் குடிநீரின் தரம் ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும். கழிப்பறைகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை விநியோகம் செய்யக்கூடாது. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட வேண்டும். திடக்கழிவு மேலாண்மையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கொசுக்கள், பூச்சிகள் மூலம் பரவும் நோய்களை தடுக்க உள்ளூராட்சி அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். குறிப்பிட்ட இடத்திலோ பகுதியிலோ நோய் தொற்று பரவினால் உடனடியாக அதை கண்காணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அறிவிக்கை செய்யப்பட்ட வேண்டிய நோய்கள் ஒரு இடத்தில் தீவிரமாக பரவினால் அது குறித்து ஆய்வு செய்து மக்கள் கூடும் நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்த வேண்டும். தேவைப்பட்டால் நிகழ்ச்சிகளை தள்ளி வைக்கவோ நிறுத்தி வைக்கவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் இந்திய மாணவர்களின் விசா ரத்து செய்யப்படும் அபாயம்.
அமெரிக்காவில் கல்வி கற்கும் இந்திய மாணவர்களின் விசா ரத்து செய்யப்படலாம் என தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் மாணவர்கள், பெற்றோர்கள் மத்தியில் கலக்கம் ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு அமெரிக்காவில் குடியேற்ற சட்டங்களை கடுமையாக அமுல்படுத்தி வருகிறது. அதன் கீழ் அதிரடி நடவடிக்கைகள் பல அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்றைய தினம் இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவில் உள்ள மாணவர்கள் படிப்பை பாதியில் விட்டு இடை நிற்றல் அல்லது வகுப்புகளுக்கு ஒழுங்காக செல்லாமல் புறக்கணித்தல் அல்லது பள்ளி கல்லூரி நிர்வாகத்துக்கு உரிய தகவல் தெரிவிக்காமல் தாங்கள் சேர்ந்துள்ள பட்டப்படிப்பிலிருந்து இடைநிறுத்தல் ஆகிய செயல்களில் ஈடுபட்டால் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் விசா திரும்ப பெறப்படும். மேலும் எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கு செல்வதற்கான எந்த ஒரு விசாக்களையும் பெற முடியாத தகுதி இழக்கும் சூழலுக்கும் மேற்கண்ட மாணவர்கள் ஆளாவார்கள் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்த ஐரோப்பிய நாடுகளின் கடுமையான சட்டதிட்டம், 9 நாடுகள் விடுத்துள்ள அழைப்பு.
பிரித்தானியா உள்ளிட்ட சில ஐரோப்பிய நாடுகள் இடப்பெயர்வு கொள்கைகளில் கடினமான போக்கை பின்பற்றுகின்ற நிலையில் இந்நிலைமை ஐரோப்பாவின் உயர்மட்ட மனித உரிமைகள் நீதிமன்றத்தை நோக்கி திரும்பியுள்ளது. இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி மற்றும் அவரது டேனிஷ் பிரதிநிதி மெட் பிரெட்ரிக்சன் தலைமையில் 9 ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாட்டின் மறு விளக்கத்திற்கு அழைப்பு விடுத்து ஒரு திறந்த கடிதத்தை எழுதியுள்ளன. தலைவர்களின் சரியான கோரிக்கைகள் தெளிவாக இல்லை. விரைவான சட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு பதிலாக புதிய மற்றும் திறந்த மனதுடன் உரையாடலை தொடங்குவதே தங்கள் குறிக்கோள் என்று கையொப்பமிட்டவர்கள் கூறுகின்றார்கள். மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மகாநாடு என்றால் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பு வரைவு செய்யப்பட்டு கையெழுத்திடப்பட்ட ஒரு சர்வதேச ஒப்பந்தமாகும். இது கையொப்பமிட்ட நாடுகளுக்கான அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை விவரிக்கின்றது. மகாநாட்டின் கீழ் தங்கள் உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக நம்பும் நபர்கள் அனைத்து தேசிய சட்ட வழிகளையும் தீர்த்து கொண்ட பின்னர் ஸ்டார்பர்க்கில் உள்ள ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றத்தில் தங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக வழக்கு தொடரலாம்.
குடும்ப வன்முறை பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் நிறைய பாதிக்கப்படுகிறார்கள். ஐநா தகவல்.
பொதுவாக குடும்ப வன்முறை என்றால் பெண்கள்தான் பாதிக்கப்படுவார்கள் என்ற எண்ணம் சமூகத்தில் பரவலாக உள்ளது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் குடும்ப வன்முறையால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாக தெரிய வந்துள்ளது. இந்த பட்டியலில் எகிப்து முதலிடம், இங்கிலாந்து இரண்டாம் இடம் மற்றும் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பல கணவர்கள் மனைவியிடமிருந்து உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக வன்முறைக்கு ஆளாகின்றனர் என்றும் அதை குறித்து திறந்த வழியில் பேச முடியாமல் பயமும் அவமானமும் காரணமாக மௌனமாக சகிக்கின்றார்கள் என்றும் இந்த அறிக்கை விளக்குகிறது. ஐக்கிய நாடுகள் நல்லெண்ண தூதராக உள்ள நடிகை எமா வாட்சன் கூறிய போது, பாலின சமத்துவம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை மற்றும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதையே அர்த்தமாக கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். குடும்ப வன்முறை என்பது எந்த ஒரு பாலினத்தின் பிரச்சனை அல்ல. அனைவருக்கும் உடனடியாக உதவி ஆதரவு தேவைப்படும் மனிதாபிமான பிரச்சனை என்பதையே இந்த அறிக்கை உலகிற்கு நினைவூட்டுகின்றது.
ஆண்களும் பாதிக்கப்படலாம் என்பதை கட்டுக்கோப்பாக ஏற்று சமுதாயமாக அனைவரும் நீதி மற்றும் பாதுகாப்பு வழங்கும் முயற்சிகள் தேவை என்பதையே இந்த அறிக்கை வலியுறுத்துகின்றது. வன்முறைக்கு பாலினம் இல்லை என்பதே இன்றைய உண்மை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது டீபராமின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.